வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூஹோலண்ட் முப்பத்தாறு முப்பது டிஎக்ஸ் சூப்பர் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது டிஎன் முப்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்டில் இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹோலண்ட் முப்பத்தாறு முப்பது டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்